அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அல் பகரா உடைய முப்பதாவது ஆயத். இதற்கு முன்னாடி இருந்த ஆயத்துகளில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, யாருக்கு நேர்வழி? இறை நம்பிக்கையாளர்களுக்கு. யாருக்கு நேர்வழி கிடைக்காது? இரட்டை முகம் கொண்டவர்களுக்கும் ஏமாத்துறவங்களுக்கும் பொய் சொல்கிறவங்களுக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் கிடைக்காது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் நம்மளை உருவாக்கினான், அவனை தான் நம்ம வணங்கணும் அப்படின்னு பார்த்தோம். எதற்காக நம்ம படைக்கப்பட்டோம்? அவனை முழுக்க முழுக்க அவனை மட்டுமே வணக்க வழிபாடில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போது நம்ம ஒரு விஷயங்களை வந்து நம்பக்கூடியது என்ன? குரானையும் நபியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறதையும் பார்த்தோம். வேறு என்ன பார்த்தோம்? நம்ம ஒன்றுமே இல்லாமல் அல்லாஹ் தான் நம்மளை உருவாக்குனா, அவன்கிட்ட தான் நம்ம திரும்பி போவோம். அந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம அவன் சொல்ல விஷயம் மட்டும் நம்ம கேட்கணும், அந்த வரைமுறைகளை வந்து தாண்டக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். நம்மளுடைய குறிக்கோள் என்னவா இருக்கணும்? அல்லாஹ், ஜன்னா. அதுக்கப்புறம் இந்த துன்யாவிற்காக நம்ம எதையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்ம நமக்காக எல்லாத்தையும் படைத்தான். நம்மளை எதற்காக படைத்தான்? அவனை வணங்குவதற்காக படைத்தான். அப்போ இனி வர ஆயத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எங்கிருந்து வந்தோம், மனிதன் எங்கிருந்து வந்தான், அல்லாஹ் மனிதனை எப்படி படைத்தான், ஏன் படைத்தான், நம்மளுடைய பகைவன் யாரு, அந்த பகைவனுடைய லட்சியம் என்ன, நம்ம பகைவனை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யார் நம்ம முதல் மனிதன் அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் நம்ம எல்லாத்துக்கும் தகப்பன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்லீஸ் யார், இப்லீஸ் எப்படி நம்மளுடைய எனிமியானா, நம்மளுடைய எதிரியாக எப்படி ஆனா, அவனுக்கு என்ன லட்சியம்? நம்மளை வந்து நேர்வழியிலிருந்து தடுக்கிறது தான் அவனுடைய லட்சியம். அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்குறான்? நேர்வழியை கொடுக்குறான். நம்ம என்ன கேட்டோம் அல்லாட்ட? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நல்ல நேர்வழியை காட்டித்தாயா அல்லான்னு கேட்டோம். ஆனால் ஷைத்தானுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? நேர்வழியில் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இந்த ஆயத்துக்குள்ளே நம்ம போகலாம்.
இவ் சமயம், கால கூறினான், ரப்புக உன் இறைவன், லில் மலாயிகதி வானவர்களுக்கு, இன்னி நிச்சயமாக நான், ஜாஇலுன் படைக்கப் போகிறேன், ஃபில் அர்தி பூமியில், ஹலீஃபா ஒரு பிரதிநிதியை. காலு கூறினார்கள், அத்தஜ் அலு படைக்கிறாயா, ஃபீஹா அதில், மன் எவர், யுஃப்சிது விஷமம் செய்வார், ஃபீஹா அதில், வயஸ்ஃபிகு இன்னும் சிந்துவார், அத்திமா இரத்தங்களை, வனஹ்னு நாங்களோ, நுசப்பிஹு துதிக்கிறோம், பிஹம்திக உன் புகழை, வனுகத்திசு இன்னும் பரிசுத்தப்படுத்துகிறோம், லக உன்னை. கால கூறினான், இன்னி நிச்சயமாக நான், ஆலமு அறிவேன், மாலா தாலமூன் நீங்கள் அறியாதவற்றை.
வ இத் கால இன்னும் சமயம் கூறினான். யார்? ரப், நம்மளுடைய ரப் என்ன சொல்கிறான்? வானவர்களை பார்த்து என்ன சொல்கிறான்? நிச்சயமாக நான் இந்த பூமியில் ஒரு பிரதிநிதியை வந்து அமைக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். மலக்குகள் அப்படின்னா யார்? மலக் அப்படின்னா அலக் அப்படிங்கிற ரூட் வேர்ட்லேருந்து வந்திருக்கு. அலக் அப்படின்னா என்ன? ஒரு மெசேஜை நம்ம எத்தி வைக்கிறது. மலக்குகள் யார் அப்படின்னு கேட்டோம்னா அல்லாஹ் கிட்ட இருந்து வரக்கூடிய மெசேஜை தூதர்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் தான் இந்த மலக்குமார்கள். நபிமார்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் தான் இந்த மலக்குமார்கள். அப்போ மலக்குகள் அப்படிங்கிறவங்க யார்? ஒரு பார்க்க முடியாத அல்லாஹ்வுடைய படைப்பு, ஒளியால் வந்து படைக்கப்பட்டாங்க. ஒவ்வொரு மலக்குமார்களுக்கும் தனித்தனி வேலை வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டவர்கள். எடுத்துக்காட்டுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய மலக்குகள் இருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு சில மலக்குகளை பற்றி நம்ம இங்கே பார்ப்போம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் யார்? அவங்க எதற்காக வந்து இருக்காங்க அப்படின்னா அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்கிறான் அப்படின்னா அதை நபிமார்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலை. இதே மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மழை பொழிய செய்கிறது, அதே போல் ஒரு பிளான்ட்டை வந்து வளரச் செய்கிறது, அதே மாதிரி மனிதர்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடியதும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ராஃபில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அவங்களுடைய வேலை என்ன, அவங்க எதற்காக அல்லாஹ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னா ட்ர ட்ரம்பட் ஊதுறதுக்காக, தீர்ப்பு நாளில் அந்த சுர் அதை வந்து ஊதணும். இதுக்காக வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள வந்து வச்சுருக்காங்க. அதே போல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான வேலை இருக்குது. அவங்க வந்து ரொம்ப ஒபீடியண்ட்டாக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் இஸ்ராயல் அவங்கள எடுத்துக்கிட்டோம், இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாமை எடுத்துக்கிட்டோம்னா மௌத்திற்காக அவங்க இருக்காங்க. முன்கர் நக்கீர் அவங்க வந்து எதற்காக, நம்ம கபரில் வந்து கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதே வந்து ரித்வான் மாலிக், ரித்வான் அப்படிங்கிறவங்க வந்து சொர்க்கத்தில் வந்து பாதுகாவலனாக இருப்பாங்க. மாலிக் அப்படிங்கிறவங்க நரகத்தை வந்து பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, நரகத்தின் காவலாளியாக இருப்பாங்க. அப்போ இனி இந்த ஆயத்தில் நம்ம வந்து மலக்குகள் வந்து கேள்வி கேட்பாங்கன்னு வரும், அல்லாவை வந்து புகழ்வாங்கன்னு வரும், அல்லாவை அஞ்சுவார்கள்னு வரும். அப்போ இன்னும் பல இடங்களில் குரானில் நம்ம என்ன பார்த்துருக்கோம், அல்லாவை போற்றுவார்கள்னு பார்ப்போம், இறை நம்பிக்கையாளர்களுக்கு துவா செய்வார்கள், அல்லாவுக்கு சஜிதா செய்வாங்கன்னு பார்ப்போம். மலக்குமார்களுக்கு வந்து ரீசன் இருக்குது, அவங்களுக்கும் அந்த அன்பு பாசம், ஏன்னா அவங்க யாரை வந்து அன்பு காட்டுறாங்களோ அவங்களுக்காக துவா செய்வாங்க, யாரை வெறுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய கோபத்தை கொடு அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க.
அவங்களும் தொழுவாங்க, அவங்களுக்கும் அல்லாவை பார்த்து பயம் அப்படிங்கிறது இருக்கும். ஈவன் அவங்க சலால நிற்கும்போது நல்ல கரெக்டான ரோவை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து மலக்குமார்கள். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட மலக்குமார்கள் கிட்ட சொல்லும்போது என்ன சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நான் இப்படி ஒரு ஹலீஃபாவை வந்து உருவாக்க போகிறேன், பூமியில் வந்து படைக்க போகிறேன். அப்போ ஹலீஃபா அப்படின்னா என்ன? ஹலீஃபா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, ஹலீஃபா அப்படின்னா ஒருத்தருக்கு பின்னாடி வந்து அந்த இடத்தை பிடிக்கக்கூடியவர்களை ஹலீஃபா அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம நாலு ஹலீஃபாவை பார்த்துருக்கலாம். அபுபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹா, உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, அலி அலி அல்லாஹ் அன்ஹு, உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு, இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். அப்போது ஒருத்தர் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு அவங்க போனதுக்கு பிறகு அவங்க இன்னொருத்தங்க அந்த பதவியை ஏற்றுக்கிறாங்க. இதுதான் ஹலீஃபா அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது மீனிங் என்ன அப்படின்னா, ஒருத்தங்களை ஒரே வேலையில் இருக்க வைக்க முடியாது இல்லையா, ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தங்க வருவாங்க, திருப்பி போவாங்க, அந்த ஆட்சி அதை வந்து அவங்க பின்பற்றுவாங்க அப்படிங்கிறதுனால ஹலீஃபா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பீப்புள்ஸ், இந்த மனிதர்கள் வந்து ஒரு ஜெனரேஷன் மாதிரி மாறி இன்னொரு ஜெனரேஷன், எல்லாரும் ஒட்டுக்கா பிறக்கிறது கிடையாது. ஒருத்தங்க இருப்பாங்க, பாட்டி தாத்தா அவங்க போவாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ஜெனரேஷன் வரும். அப்போ இப்படியே இருக்கக்கூடியது தான் ஹலீஃபா. அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து சூரா ஹிஜ்ரில் என்ன சொல்லியிருக்கான், நம்ம இந்த இதை உருவாக்குறதுக்கு முன்னாடியே ஜின்களை வந்து நெருப்பிலிருந்து நாம் படைத்தோம் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. யாரை படைக்கிறதுக்கு முன்னாடி, மனிதர்களை படைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எதை படைத்திருக்கோம், ஜின்களை வந்து படைத்திருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு இடத்துல தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய பற்றி பேசும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நான் உங்களை இந்த பூமியில் ஹலீஃபாவாக ஆக்கியுள்ளேன் அப்படின்னு பார்த்துருக்கோம். எதற்காக அப்படின்னா, நீங்கள் நியாயம் உரைப்பதற்காக, அவங்களுக்குள்ள நீதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இங்கே என்ன அர்த்தம்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை வந்து குறிப்பிடுது, ஹியூமன் பீயிங்ஸ் மனிதனை வந்து படைச்சிருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஒருத்தங்க போவாங்க, இன்னொரு ஜெனரேஷன் வருவாங்க அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு மீனிங்காக அமையுது. மலக்குமார்கள் வந்து என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னா, காலு கூறினார்கள், அதஜாலு படைக்கிறாயா, இந்த பூமியில் விஷமம் செய்கிறவங்களை படைக்கப் போகிறாயா, ரத்தம் சிந்துபவர்களை வந்து படைக்கப் போகிறாயா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் எதற்காக இந்த மலக்குகள் இப்படி கேட்குறாங்க அப்படின்னா, ஸ்காலர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மனிதர்களை படைக்கிறதுக்கு முன்னாடி இருந்தவர்கள் வந்து ஃபசாதை கிரியேட் பண்ணுறவங்களா, இந்த பூமியில் வந்து ரத்தம் சிந்தக்கூடியவர்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அல்லாஹ்வுடைய படைப்பில் மலக்குமார்களாக இருக்கட்டும், மரம் செடி கொடி சூரியன், சந்திரன் இதெல்லாம் அல்லாவுக்கு மிகவும் ஒபீடியண்ட்டாக, அல்லாஹ் இந்த நேரத்தில் உதிக்கணும்னா அந்த நேரத்தில் உதிக்கக்கூடியதா, இந்த நேரத்தில் மறையக்கூடிய மறையணும்னா மறையக்கூடியதாக இருந்தாங்க. ஆனால் யாருக்கு வந்து அவங்களுடைய ஃப்ரீடம் இருந்ததோ அவங்க அல்லாவை வந்து டிஸ்ஒபே, கீழ்ப்படியாமல் இருந்தாங்க. அதனால் மலக்குகள் ஏன் கேட்குறாங்க? அல்லாவை அப்ஜெக்ட் பண்ணணுங்கிறது அவங்களுடைய நோக்கம் கிடையாது. அவங்க எதுக்காக கேட்குறாங்கன்னா, இதற்கு பின்னாடி உள்ள ஹிக்மா என்ன, ஹியூமன் பீயிங்ஸை மனிதர்களை படைக்கிறதுக்கு உண்டான ஹிக்மா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மேலும் என்ன கேட்குறாங்க? நாங்களும் உன் புகழை வந்து ஓதியவர்களாக இருக்கிறோம், உன்னை துதிப்பவர்களாக இருக்கிறோம், இன்னும் பரிசுத்தப்படுத்துகிறோம், தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அல் குதூஸ்னா என்ன? நம்ம பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லுவோம்ல, பியூர், ரொம்ப சுத்தம், பரிசுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அங்கேருந்து தான் பைத்துல் மக்திஸ்லேருந்து தான் எல்லா நபிமார்களும் வந்தாங்க அப்படின்னு. அப்போ இங்கே குதூஸ் அப்படின்னா என்னன்னா க்ளீன்லினஸ், பரிசுத்தப்படுத்துறது. ஒரு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அல்லாவை அவங்க எப்பவுமே வந்து எந்த ஒரு விஷயமுமே தேவையில்லாதது அவங்க வாயிலிருந்து வராது. அவங்க வந்து எப்போவுமே அல்லாவை துதிக்கிறவங்களா, புகழ்கிறவங்களா இருக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கப்பட்டது எந்த வார்த்தை ரொம்ப பெஸ்டானது அப்படின்னு. அதுக்கு அல்லாவின் தூதர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அல்லாவின் மலக்குகளுக்கும் அவனது மனிதர்களுக்கும் அல்லாஹ் சூஸ் பண்ணது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இதுதான் வந்து ரொம்பவே வந்து பெஸ்டான வார்த்தை அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை வந்து மலக்குமார்களும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே போல் அல்லாஹ் வந்து சூரா சாஃபாத்தில் நூற்றி அறுபத்தி ஆறாவது வசனமாக என்ன சொல்லியிருக்கான்? மலக்குமார்கள் வந்து என்னை எப்போவுமே துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் அன்பியால வந்து பத்தொம்போது இருபதுல அல்லாவிற்கு பக்கம் இருக்கிற மலக்குகள் வந்து இரவு பகல் முழுவதும் அல்லாவுடைய புகழை துதித்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு போர் அடிக்காது, டயர்டாக மாட்டாங்க. அவங்க செய்கிற விஷயம் எல்லாமே அல்லாவிற்காக தான் இருக்கும். அப்போ இந்த ஏஞ்சல்ஸ், இந்த மலக்குமார்கள் எதற்காக கேட்குறாங்க? ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை வந்து கிரியேட் பண்ணுறீங்க, உருவாக்குறீங்கன்னு கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய பதில் என்னென்னா, நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என கூறினான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? உங்களுக்கு தெரியாத விஷயமெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிலளிக்கிறான். எனக்கு தெரியும், மனிதர்களை வந்து என்னை வணங்குபவர்களும் இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி மனிதர்கள் வந்து விஷமம் செய்யக்கூடியவர்கள் தான். அட் the same time மனிதர்களில் வந்து நபிமார்களும் இருக்காங்க, எனக்கு கீழ்ப்படியக்கூடியவர்களும் இருக்காங்க, நம்பிக்கையாளர்களும் இருக்காங்க, மனிதர்களில் கெட்டவங்களும் இருக்காங்க. முன்னர் இருந்தது போல முன்னர் இருந்தது போல் கிடையாது. எல்லாத்திற்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிலளிக்கிறான். ஆயத்திலிருந்து நம்ம என்ன லெசன் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்ஃபார்ம் பண்ணுறான். யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறான்? மலக்குமார்கள் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறான். அவன் வந்து சொல்லணும்னு தேவையே கிடையாது. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் அப்படின்னா, அவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறான். அப்போது இங்கே நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம், நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை நம்ம அந்த கன்சர்ன் பீப்புளுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் ஹக்கீம், ஞானவான். எதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹியூமன் பீயிங்ஸை, மனிதர்களை ஒரு ஹலீஃபாவாக ஒரு ஜென்ரேஷன் மீறி ஜென்ரேஷனாக அனுப்புகிறான்? எல்லாத்தையும் ஒட்டுக்கா அனுப்பலை. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஞானம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா அனுப்புனா நிறைய ஃபசாது வந்து உருவாகிடும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஞானத்தை வந்து மிகுந்தவனாக இருக்கக்கூடியவனாக இருக்கான். அதே போல் இங்கே வந்து எல்லாரும் சம் பீப்புள் வந்து நம்ம சின்ன வயதில் இருப்போம், சிலர் வந்து ஓல்டு வயசில் இருப்பாங்க. அப்போது நம்ம ஒருத்தங்களை இன்னொருத்தங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம இங்கேருந்து கற்றுக்கலாம். அதே போல் நம்ம ஒரு குழந்தை இல்லை, குழந்தைய பார்க்கல அப்படின்னா அப்போ எப்படி நமக்கு அந்த பாசம் அந்த உணர்வெல்லாம் வரும்? அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுக்கு வந்து அந்த ஹலீஃபா அப்படிங்கிற ஒரு பொசிஷனை கொடுக்குறான். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான், இந்த மக்களில் வந்து ஃபசாதை க்ரியேட் பண்ணுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவங்க சைட்லேயும் நல்ல நிறைய பாசிட்டிவ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது, நம்ம வெறும் அந்த பிறருடைய கெட்டதை மட்டும் நம்ம பார்க்காம அவங்களுக்குள்ள என்ன நல்லதாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அப்போ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா மனிதர்களும் வந்து கெட்டவங்க கிடையாது, நம்மளாலையும் நல்லது பண்ண முடியும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய ஹிக்மாலேருந்து தெரிய வருது. இன்ஷா அல்லாஹ் இதனோட இதோட நம்ம கிளாஸ் எண்ட் ஆகுது. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.